வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சின் லூவர் கொள்ளை, மேலும் ஐவர் கைது, நகைகள் கிடைக்கவில்லை. ஜெர்மனியிலிருந்து பெருந்தொகையானவர்கள் நாடு கடத்தல். கடலுக்கடியில் ஆய்வாளர்கள் வசிக்க பிரிட்டனின் டீப் நிறுவனத்தின் வான்கார்டு திட்டம். இளவரசர் ஆண்ட்ரூ வீட்டை காலி செய்ய பிரிட்டன் மன்னர் சார்ல்ஸ் உத்தரவு. அணுசக்தி நீர்மூழ்கி ஏவுகணை சோதனை, ரஷ்யாவின் மிரட்டல் முயற்சி. இரண்டு உக்ரைன் நகரங்களை சுற்றி வளைத்த ரஷ்யா. இத்தாலிக்கு வரும் பணக்காரர்களுக்கு அதிர்ச்சி, வெளிநாட்டு வருமான வரி மூன்று லட்சம் யூரோவாக அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். பிரான்சின் லூவர் கொள்ளை, மேலும் ஐவர் கைது, நகைகள் கிடைக்கவில்லை. லூவர் அருங்காட்சியகத்தில் கொள்ளை சம்பவம் இடம்பெற்று பத்து நாட்களுக்கு மேலாகும் நிலையில் இதுவரை கொள்ளையிடப்பட்ட நகைகளிலிருந்து ஒரு சிறு பகுதி கூட மீட்கப்படவில்லை. முன்னதாக இருவர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது மேலும் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். அக்டோபர் பத்தொன்பதாம் திகதி காலை லூவர் அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்த கொள்ளையர்கள் நால்வர் எட்டு நிமிடங்களுக்குள்ளாக எண்பத்தெட்டு மில்லியன் யூரோக்கள் பெறுமதியுள்ள எட்டு நகைகளை கொள்ளையிட்டுக் கொண்டு தப்பிச் சென்றனர். மரபணு சான்றுகளை அடிப்படையாக கொண்டு புதிதாக ஐவர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் பாரிஸ் புறநகர் பகுதிகளை சேர்ந்தவர்களாவர். குறிப்பாக சென்ட் ரெனிஸ் மாவட்டத்திலிருந்து நால்வர் கைது செய்யப்பட்டனர். நகைகள் மீட்கப்பட்டால் அவர்களுக்கு குறைந்தபட்சமாக பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மனியிலிருந்து பெருந்தொகையானவர்கள் நாடு கடத்தல். ஜெர்மனியில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமானவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் செப்டம்பர் வரை சுமார் பதினேழாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தோரு பேர் தங்கள் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு இதே மாத காலப்பகுதியில் நாடு கடத்தப்பட்டோரின் எண்ணிக்கை இந்த ஆண்டு நாடு கடத்தப்பட்டோரின் எண்ணிக்கையை விட இருபது சதவீதம் குறைவாக இருந்தது. அரசாங்கம் நாடு கடத்தல் விதிகளை எளிதாக்கிய பின்னர் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான நாடு கடத்தல்கள் துருக்கிக்கு அனுப்பப்பட்டுள்ளன. ஆயிரத்து அறுநூற்று பதினான்கு பேர் வரை அங்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜோர்ஜியாவிற்கு ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பது பேர் அனுப்பப்பட்டுள்ளனர். நாடு கடத்தப்பட்டவர்களில் ஐந்தில் ஒருவர் குழந்தைகள் அல்லது இளைஞர்கள் என கூறப்படுகிறது. ஜெர்மன் நாடாளுமன்றத்தில் அரசாங்கம் சமர்ப்பித்த அறிக்கையிலிருந்தே இந்த விடயங்கள் தெரிய வந்துள்ளன. இந்த அறிக்கை ஜெர்மன் பத்திரிகை நிறுவனத்துடனும் பகிரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கடலுக்கடியில் ஆய்வாளர்கள் வசிக்க பிரிட்டனின் டீப் நிறுவனத்தின் வான்கார்டு திட்டம். விஞ்ஞானிகள் கடலுக்கடியில் தங்கி ஆராய்ச்சி செய்ய பயன்படுத்தும் ஒரு வசிப்பிடத்தை பிரிட்டனைச் சேர்ந்த டீப் நிறுவனம் வடிவமைத்துள்ளது. வான்கார்டு எனப்படும் இந்த வசிப்பிடத்தின் முன்மாதிரியை அந்நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதை கொண்டு ஆய்வாளர்கள் கடலுக்கடியில் குறைந்தது ஒரு வாரம் வரை வசிக்கலாம் என நிறுவனம் கூறியுள்ளது. தற்போது வான்கார்டு கடலுக்கடியில் இருபது மீட்டர் ஆழத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதை இருநூறு மீட்டர் ஆழத்தில் நிறுவுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. வரும் வாரங்களில் அமெரிக்காவின் புளோரிடா கரைக்கு அப்பால் வான்கார்டு முதல் முறையாக செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். கடலுக்கடியில் சுற்றுப்புற பாதுகாப்பு தொடர்பான திட்டங்களை ஆய்வாளர்கள் மேற்கொள்ள வான்கார்டு பெரிதும் உதவும் என்று நம்புவதாக டீப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இளவரசர் ஆண்ட்ரூ வீட்டை காலி செய்ய பிரிட்டன் மன்னர் சார்ல்ஸ் உத்தரவு. பிரிட்டனின் மன்னர் சார்லஸ் தனது தம்பி இளவரசர் ஆண்ட்ரூவின் அரச பட்டங்களை பறிப்பதற்கான முறையான நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளார். மேலும் அவரது வின்சர் இல்லத்தை காலி செய்ய பக்கிங்காம் அரண்மனை அறிவித்துள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த வர்ஜீனியா கியூப்ரே என்ற பெண் பிரபல தொழிலதிபர் ஜெப்ரி எப்ஸ்டீன் மற்றும் மறைந்த பிரிட்டன் ராணி எலிசபெத்தின் இரண்டாவது மகனும் இளவரசருமான ஆண்ட்ரூ மீது பாலியல் புகார் அளித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இளவரசர் ஆண்ட்ரூ மீது பாலியல் புகார் அளித்த வர்ஜீனியா பெண் கடந்த ஏப்ரல் மாதம் தற்கொலை செய்து கொண்டார். இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இளவரசர் ஆண்ட்ரூ அரச பட்டங்களை துறக்கிறேன், என் மீதான குற்றச்சாட்டுகள் மன்னர் மற்றும் அரச குடும்பத்தின் பணிகளுக்கு இடையூறாக உள்ளது, எனவே பொது வாழ்க்கையில் இருந்து விலகவும் முடிவு செய்து உள்ளேன் என்றார். அணுசக்தி நீர்மூழ்கி ஏவுகணை சோதனை ரஷ்யாவின் மிரட்டல் முயற்சி. ரஷ்யா தனது போசைடான் அணுசக்தி நீர்மூழ்கி ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்ததாக அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பல ஆண்டுகளாக போர் நடந்து வருகிறது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவுக்கு நெருக்கடி கொடுத்து வரும் நிலையில் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்காவிடம் தொலைதூர ஏவுகணைகளை வலியுறுத்தி வருகிறார். இந்த அதிகரித்த பதற்றத்துக்கு மத்தியில் ரஷ்யா தனது பலத்தை காட்டும் விதமாக சக்தி வாய்ந்த ஆயுதங்களை சோதித்து வருகிறது. போசைடான் என்பது அணுவாயுதங்களை ஏந்தி செல்லும் அணுசக்தியில் இயங்கும் பெரிய ஆளில்லா ட்ரோன் ஆகும். இது எதிரிகளின் பாதுகாப்பை கடந்து கண்டம் விட்டு கண்டம் தாண்டி இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. பரந்த கதிரியக்க கடல் அலைகளை தூண்டுவதன் மூலம் எதிரி நாடுகளின் கடலோர பகுதிகளை அழிக்கும் திறன் இதற்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் வேகம் மணிக்கு நூற்று எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். இது பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை இலக்கை அடையக்கூடியது. இது அறுபது அடி நீளமும் ஆறு அடி அகலமும் கொண்டது. இதன் எடை நூறு டன் ஆகும்.
இரண்டு உக்ரைன் நகரங்களை சுற்றி வளைத்த ரஷ்யா. ரஷ்யாவின் ராணுவ வீரர்கள் உக்ரைனின் இரண்டு முக்கிய கிழக்கு நகரங்களில் உக்ரைனின் படைகளை சுற்றி வளைத்துள்ளதாக ஜனாதிபதி புட்டின் தெரிவித்தார். மேலும் சரணடைதலுக்கான ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். கிழக்கு டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள உக்ரைன் கோட்டையான போக்ரோவ்ஸ்கிலும் வடகிழக்கு கார்கிவ் பிராந்தியத்திலும் குபியன்ஸ்கிலும் உக்ரைன் வீரர்கள் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளனர். போக்ரோஸை பாதுகாப்பதற்கான உக்ரைனின் ஏழாவது விரைவு எதிர்வினைப்படை நகரத்தை சுற்றி வளைக்கும் முயற்சியில் சுமார் பதினோராயிரம் ரஷ்ய வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே உக்ரைன் இதனை மறுத்துள்ளது. குபியன்ஸ் நகரம் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுவது கட்டுக்கதை மற்றும் கற்பனையாகும் என்றும் உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் இந்த நடவடிக்கையானது எரிசக்தி தீவிரவாதம் என்று உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இத்தாலிக்கு வரும் பணக்காரர்களுக்கு அதிர்ச்சி, வெளிநாட்டு வருமான வரி மூன்று லட்சம் யூரோவாக அதிகரிப்பு. ஐரோப்பாவின் பிற நாடுகளிலிருந்து அதிக வரிகளை தவிர்க்க இத்தாலிக்கு இடம்பெயரும் பணக்கார வெளிநாட்டவர்களின் வெளிநாட்டு வருமானத்திற்கான நிலையான வரியை ஐம்பது சதவீதம் அதிகரித்து மூன்று லட்சம் யூரோவாக உயர்த்த இத்தாலி அரசு திட்டமிட்டுள்ளது. தற்போதுள்ள இரண்டு லட்சம் யூரோ நிலையான வரியானது மூன்று லட்சம் யூரோவாக உயர்த்தப்படும். இந்த உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனியின் அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் வரைவு சட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட் குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட தொழிலாளர்களுக்கான வரி குறைப்புகளை உள்ளடக்கியது. கடந்த பத்து ஆண்டுகளில் இத்தாலியின் மிலன் நகரம் வரிச்சலுகையால் கவரப்பட்ட பணக்கார வெளிநாட்டினருக்கு பிரபலமான இடமாக மாறியது. இருப்பினும் இது மிலனில் சொத்து விலைகளை உயர்த்தி வீட்டு வசதி பற்றாக்குறைக்கு வழிவகுப்பதாக உள்ளூர் மக்களிடையே சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி பலவீனமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதி பற்றாக்குறை வரம்பிற்கு கீழே இருக்க வருவாய் ஆதாரங்களை தேடும் விதமாக இத்தாலி இந்த வரி உயர்வை அறிமுகப்படுத்துகிறது.